Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ தக்காளி சாதம் தான் பண்ண போகிறோம். புதுவிதமாக தேங்காய் பால் எடுத்து பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இந்த பிரிஞ்சி இலையை போட்டுக்கிறேன். பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அனாசிப்பூ, மராட்டி மொக்கு எல்லாம். இப்போ வெங்காயத்தை போட போகிறோம். எடுத்துக்கணும். இப்போ இது வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன். தக்காளியை சேர்த்துக்கணும். இப்போ ஒரு ஆளாக்கு நான் வந்து ஒரு ஆளாக்கு சீரக சம்பா அரிசிக்கு 1/4 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். போட்டு வதக்கணும். இப்போ அதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கிறேன். காஷ்மீரி சில்லி போட்டுக்கிறேன். இப்போ புதினா கொத்தமல்லியை போட்டுறேன். இப்போ நம்ம வதக்கி விட்டுருவோம். நீங்கள் காரம் இன்னும் தேவைன்னா போட்டுக்கலாம். மிளகாவும் போட்டோம். நல்லா அதையும் போட்டு நல்லா வதக்கணும். இப்போ 1 கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். வந்து அரிசிக்கு தகுந்த தண்ணியை நம்ம வந்து இதோட சேர்த்து அளந்துக்கலாம். இப்போ 1, 1.5 ஊற்றுனா போதும். அரிசி ஏற்கனவே சீரக சம்பா அரிசியை நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு 10-20 நிமிஷம் ஊற வச்சா போதும். இப்போ இது கொதிச்ச உடனே அரிசியை போட வேண்டியதுதான். கொதிச்சிருச்சு. இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம மூடி கம்மியான ஃப்ளேமில் வச்சுருக்கோம். வச்சு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். வச்சு இப்போ மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கரண்டி எடுத்து காமிக்கிறேன்.
இப்போ சாதம் வந்து உதிரியாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி இருக்கணும். கரெக்டாக அந்த மாதிரி தண்ணி வைக்கணும். வச்சாதான் இந்த சாதம் இப்படி இருக்கும் உதிரியாக. Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.